வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஆஃப் டு எண்டு வரைக்கும் பாருங்க. நம்ம ஒரு கார் வாங்க போகிறோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா Ertiga புது வண்டிங்க. உண்மையிலேயே வேற லெவலில் இருக்கும். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஆஃப் டு எண்டு வரைக்கும் பாருங்க, உங்களுக்கே பிடிக்கும். பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்புறம் தான் நம்ம போடுற வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஒன்று பின்னாடி ஒன்று, ரெண்டு, இங்கே ஒரு ரெண்டு நிற்கிது. இந்த நாலு காருமே இல்லைங்க, இது எல்லாமே வந்து நம்ம காரு தான். அந்த ரெட் கலர் காரு கூட பார்த்தீங்கன்னா அது நம்மது கிடையாது, ரோட்டில் யாரோ நிப்பாட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ காரை காமிக்கிறேன், பொறுமையாக பாருங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஓன் போர்டு வெஹிக்கிள் தாங்க Ertiga. ஸோ வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாரு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி பின்னாடி நம்ம டிக்கியில் வச்சுருப்போம் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ நான் எல்லாத்தையுமே இதில் காட்டுறேன், நீங்களே பாருங்கள். தலைவன் பாண்டியன் ஓப்பன் பண்ணுறாரு பாருங்கள். எல்லாமே வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. பொறுங்க, முன்னாடி என்ட்ரன்ஸையும் காமிச்சிடுறேன். மோகன் வந்து காரை ரசிக்கிறாரு. என்னையா வாங்கிடலாமா அப்படின்ட்டு என்கிட்ட பேசுனாரு தலைவர். ஆனால் பாவம் அவர்கிட்ட வாங்குறதுக்கு காசுதே இல்லை. ஃபுல்லாக சுற்றி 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 பாருங்க. உண்மையிலே எனக்கு பிடிச்சிருந்துச்சுங்க. ஸோ இது ஃபைனான்ஸில் தான் இருக்குது. ஸோ மற்ற டீட்டெயில் நான் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக காரை கார் இன்சைடும் பார்த்துக்கோங்க. ஒரு டயத்துக்கு இன்னொரு டைம் நான் காட்டுறேன். ஃபுல்லாமே வந்து சீட்டில் இருந்து எல்லாமே வேறு லெவலில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காருங்க. நீட்டாக இருந்துச்சு அதுவும் வண்டி. எனக்கும் ஆசை தான், நீ தாண்டா வாங்க போகிற என்ன அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. கிலோமீட்டர் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. தான் ஆன் பண்ணுறேன், சரியா தெரியலையே. முப்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு கிலோமீட்டர் தான் மொத்தமே ஓடி இருக்குங்க. சிஎன்ஜியும் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தான் ஃபிட் பண்ணியிருக்காரு. செட்டு கிட்டு எல்லாமே இருக்குது. எல்லாமே பவர் விண்டோ தாங்க. முன்னாடி ஃப்ரண்ட்டில் வந்து ஏசி இது இது வந்து டிரைவர் சீட்டு பக்கத்தில் பார்த்துக்கோங்க. ஸோ எல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. இன்னும் நிறையா இருக்குங்க. ஸோ என்னால் எல்லாத்தையும் வந்து காமிக்க முடியல, எனக்கே டைம் இல்லாமல் நான் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஸோ அவர் வந்துட்டார். ஸோ ஒரு போஸ்ட் போட்டு விடுங்க அப்படின்னாரு. ஸோ அதனால தான் நைட்டாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு நானும் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இதெல்லாம் பிளான் எதுவும் போடலைங்க. பிளான் எல்லாம் போட்டிருந்தா நான் நீட்டாக கொஞ்சம் நேரம் வெளியில் நின்று காரை பற்றி ஃபுல் டீட்டெயிலும் வந்து கொஞ்சம் பேசி நான் இது பண்ணியிருப்பேன். ஸோ எமர்ஜென்சியாக ஒரு வீடியோ அப்படின்ட்டு பண்ணுறதுனால இது நேற்று எடுத்தது. ஸோ நான் இன்றைக்கி எடிட் பண்ணி போடுறேன். சிஎன்ஜி பார்த்தீங்களா, மேலே ஒரு டேபிள் மாதிரியே வந்து நீட்டாக வந்து பண்ணி வச்சிருக்காரு. அது மேலே நம்ம வைக்கிற மாதிரி. இப்போ பாருங்க, மூணு பேரும் வந்து கிட்டத்தட்ட ஒரு காமன் நேரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. மோகன் ஒரு சைடு பேச, அங்கிட்டு பாண்டியன் ஒரு சைடு பேச. அது அநேகமாக இவங்க ரெண்டு பேரும் வாங்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தான் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஓகேங்க.
டாப் மாடலே இதுதான் வரணும். ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கூட வேணாம்னு சொல்லியாச்சு. மேட்டு கூட போட வேணான்ட்டேன்.
என்னடா இது வீடியோல ஒன்றுமே இல்லையடா அப்படி யோசிச்சிருப்பீங்க. உங்களுக்கு இதோட ஃபுல் வீடியோ வேணும்னா வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க, நான் சீக்கிரமா அப்லோட் பண்றேன். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஒன் லேக்.